அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நான் என் லைஃப்பில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து லைஃபுக்கும் யூஸ் ஆகும், நம்ம கிச்சனுக்கும் யூஸ் ஆகும். இது கூடயே money saving habits-உம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் காசு இல்லாதப்ப நம்ம வந்து பொருட்களை எப்படி வாங்கலாம், செலவு கம்மியாக அந்த பொருளை எப்படி சேமித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு வேலை நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, கோதுமை மாவு அரைக்கிறத பற்றி தான். ஏன்னா நம்மள நிறையா பேர் கடையில் தான் வந்து மாவு வாங்குவோம், அது சீப் ரேட்டுக்கு கிடைக்கிதுன்னு நினைக்குவோம். ஆனால் அதில் நிறைய காஸ்ட் வந்து நமக்கு லாஸ் தான் வந்து ஆகும். என்கிட்ட இருக்கிற கோதுமை மாவு ஆல்மோஸ்ட் வந்து காலியாக போகுது. நான் எப்பயுமே நம்ம ரேஷனில் கொடுப்பாங்க இல்லையா கோதுமை, அதை வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். மாவு தீர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதை வந்து யூஸ் பண்ணி அரைச்சி வந்து வச்சுக்குவேன். அப்படி தான் எப்பயுமே வந்து செய்வேன். இந்த வாட்டி கோதுமை போட்டது வந்து ரொம்ப குப்பையாகவும் தூசியாகவும் இருந்துச்சு. பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும், கையில் எடுத்தாலே பாருங்கள் எவ்வளோ வந்து தவிடாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் நம்ம வந்து புடச்சி க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் தான் போய் அரைச்சி ஸ்டோர் பண்ணுவோம். இது வேலை வந்து பெருசு தான். ஆனால் பணம் விஷயத்தில் பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்பவே பெரிய மணி சேவிங்காக இருக்கும். என்கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு நாலு கோதுமை மாவு பேக்கெட் வந்து இருக்குது. இது வந்து ஊர்லேருந்து எங்கள் அம்மா வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு சிஸ்டர் வந்து ஒரு வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, குத்து விளக்கு பிராண்டு கோதுமை மாவு வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி அவங்க சொன்னதுக்காக அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு நினச்சி கடையில் போய் கேட்டேன். ஆனால் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எங்கேயுமே வந்து அந்த பிராண்ட் வந்து கிடைக்கலிங்க சிஸ்டர். ஒருவேளை ஃப்யூச்சரில் கிடைச்சிது அப்படின்னா இன்ஷால்லா நான் அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணி வந்து பார்க்குறேன். மல்லி மிளகாய் ரமலான்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சமயத்தில் நம்ம அரைக்கிறவங்கள முன்னாடியே இந்த ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா இடையில தீர்ந்து போச்சுன்னா நோன்பு வச்சுட்டு நம்ம இந்த வேலையெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மல்லியெல்லாம் நான் எப்பயுமே வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து அரைச்சிக்குவேன். ஆனால் இந்த வாட்டி வந்து அது காய வைக்கிற அளவுக்கு எனக்கு டைமும் இல்லை, உடம்பும் வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் நான் வடை சட்டியில் போட்டு லைட்டாக வந்து மிதமான சூட்டில் வறுத்து அதுக்கப்புறமேட்டுக்கு கடையில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சுக்கிட்டேன். அடுத்து மிளகாய். மிளகாய் தூளை பற்றி ஒரு சின்ன கால்குலேஷனே நான் இதில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வெறும் ஒரு கிலோ மிளகாய் தூள் தான். மிளகாய் வாங்கி அதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேனே, இப்போ ஒரு ஐம்பது கிராம் இந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து நான் எடுத்திருக்கேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. நம்ம இருபத்தி ரெண்டு ரூபான்னு வச்சுக்கலாம். இது வெறும் ஐம்பது கிராம். இதுவே நூறு கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி நாலு ரூபா வருது. அதுவே ஒரு கிலோ கால்குலேட் பண்ணிங்கன்னா நானூற்றி நாற்பது ரூபா வருது. ஒரு கிலோ கடையில் வாங்குற மிளகாத்தூள் நானூற்றி நாற்பது ரூபா. அதுவே ஒரு கிலோ நம்ம மிளகா வந்து வாங்கணும் அப்படின்னம்னா இது இரநூத்தி ஐம்பது ரூபா. இதை அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அஞ்சு ரூபா சேர்த்தி முப்பத்தஞ்சு ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. சரி ஓகே, முப்பத்தஞ்சு ரூபா. அப்போ இரநூத்தம்பதும் முப்பத்தஞ்சும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ஆச்சா. நம்ம இன்றைக்கி நான் வந்து அடுப்பில் தான் வந்து செய்தேன். அதனால் அதுக்கு அப்புறம் பக்கத்தில் தான் இருக்குது, இருந்தாலும் வண்டியில் போவோம். அதுக்கு பெட்ரோல் சார்ஜெல்லாம் ஒரு பதினஞ்சு ரூபா போட்டுக்கோங்களேன், ஏன்னா அவ்வளோலாம் ஆகாது.
சரி, மொத்தமாக சேர்த்தோன்னா முந்நூறுரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ மிளகாய் வாங்கி நம்ம அதை வீட்டிலேருந்து ரெடி பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா முந்நூறுரூபா. கடையில் வாங்குறது நானூற்றி நாற்பது ரூபா. அப்போது ஒரு கிலோவில் நமக்கு எவ்வளோ லாபம்? நூற்றி நாற்பது ரூபா லாபம். இதே மாதிரி தான் மல்லிலையும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடையில் ஆர்டிஃபிஷியலாக வந்து ஏதாவது சேர்த்துருக்கலாம், கலப்படம் பண்ணியிருக்கலாம். ஆனால் வீட்டில் நம்ம நம்ம கைப்பட எந்த விதமான ஆர்டிஃபிஷியலும் இல்லாமல் எந்த வித கெமிக்கல்ஸும் சேர்த்தாம நம்ம செய்யறனால அது ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அரிசி வந்து நாங்கள் எப்பயும் சிப்பமாக தான் வந்து வாங்கிக்குவோம். இந்த மாதம் அரிசி சிப்பமும் வாங்க வேண்டியது, அதனால் கொஞ்சம் இருந்துச்சு, பழைய அரிசி கொஞ்சம் இருந்துச்சா அதை வச்சு அப்படியே வந்து ஓட்டிகிட்டே வந்து வந்துட்டேன். இது ஒரு ஒன் வீக் பக்கம் வந்து நமக்கு தாராளமாக வந்து வரும். ஸோ நம்ம வந்து சாப்பாடு வந்து தேவையான அளவு மட்டும் நம்ம வடிச்சுக்கலாம். சப்போஸ் மீதி அதில் வந்து ஆகும், அப்படி ஆகும் பொழுது அது நம்முடைய ரீ ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து சாப்பாடாக அது வந்து சாப்பிட பிடிக்கல அப்படின்னா அது ஒரு ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அதனால் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுக்காக வந்து சொன்னேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் இருக்குன்னு, அதெல்லாம் இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ குழம்பு வைக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறம் சுண்டல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அது கூட காய் போட்டு நம்ம ஏதாவது ஒன்று வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம கையில் வந்து காசு இல்லாத சமயம். அடுத்து ஃப்ரூட்ஸ் செக்ஷன். ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சீஸ்னல் ஃப்ரூட்ஸ்னு இருக்கும், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிங்க. இப்போ ஆரஞ்சில் வந்து ரொம்பவே சீப்பாக வந்து கிடைக்கிது. அது இல்லாமல் வீட்டில் வந்து தீனியை கட் பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சோம் அப்படின்னம்னா பிள்ளைங்க வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட வந்து பழகிடுவாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து ஸ்நாக்ஸ் தான் அதிகம் வாங்கி வைக்கிறது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். தக்காளி, வெங்காயம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நான் வாங்கும் பொழுது கிலோ பதினாறு ரூபா. இது வந்து நான் மூணு கிலோவாக வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா சிலப்போ தக்காளி வந்து ரேட் ஏறும், ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏறினா ஏறினாலுமே இப்போ மூணு கிலோன்னு சேர்த்தும் போது ஒரு ரெண்டு ரூபாய் ஏறினா அதுவே வந்து ஆறு ரூபா வந்துடும். அதுவும் நமக்கு ஒரு சின்ன மணி சேவிங் தான். அதனால நான் வந்து பல்காக வந்து வாங்கிட்டு வந்துட்டேன் விலை கம்மியாக இருக்கும்போது. இது வெளியிலேயே வந்து இப்போல்லாம் வச்சுக்கிறது, ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறது இல்லை, வெளியில் வச்சு பார்த்து யூஸ் பண்ணிக்கிறது. இது ஒரு வாரத்துக்கு மேலே யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்குது. அடுத்து வெங்காயம் ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி வந்து வாங்கிக்குவேன். வெங்காயத்துலேயே வந்து இதை விட பெரிய வெங்காயம் இருக்குது சைஸில், அது வந்து இன்னும் ரேட்டு கூடையாக இருக்கும். இந்த மாதிரி பொடி வெங்காயம் பார்த்திங்கன்னா அதை விட அஞ்சு ரூபா ஆறு ரூபா வந்து விலை கம்மி. இது வந்து கிலோ இருபத்தி நாலு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோ வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ நம்ம பெரிய சைஸில் பார்த்தோம் அப்படின்னம்னா அது வந்து ரேட் அதிகமாக வரும். சின்ன சைஸுன்னா நான் அது இல்லாமல் சமைக்கிறதுக்கு சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வேணுங்கிற அளவு நம்ம போட்டுக்கிற மாதிரி எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த இடத்துல வந்து கையில் காசு இல்லாதப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். மணி சேவிங் டிப்ஸும் வந்து சொல்கிறேன். பார்த்திங்கன்னா எம்டி தான், எம்டியாக தான் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் வந்து வீட்டில் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சீஸ்னல் வெஜிடபிள்ஸ்ன்னு கிடைக்கும் இல்லையா, ரொம்ப சீப்பாக கிடைக்கிற காய்கறிகள் வந்து வாங்கிக்கலாம். கத்திரிக்காய்லாம் பார்த்திங்கன்னா இப்போ விலை ரொம்பவே கம்மி. அந்த மாதிரி இருக்கிற காய்கள்லாம் வந்து விலை கம்மியாக இருக்கும்போது வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போன மாதம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்துக்கு மேலே பட்ஜெட் தாண்டிச்சு. இந்த மாதம் வந்து கம்மி பண்ணணும்னு ஸ்டார்டிங்கில் வந்து நினச்சேன். நான் வந்து இது நோம்பு மாதம் அதை கம்மி பண்ண முடியுமா என்ன ஏதுன்னு வந்து தெரியல. இன்ஷால்லா பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நம்ம ஹஸ்பண்டுக்கு செய்கிற ஒரு ஹெல்ப் என்ன அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுறது தான். இந்த மாதம் நம்ம வீட்டுக்காரர் நமக்கு கையில் எவ்வளோ காசு கொடுக்குறாங்க, அதுலேருந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்ம எவ்வளோ சேர்த்து வைக்கணுங்கிறத வந்து எழுதி வச்சுருக்கேன். எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தாங்க. அதை கடைக்கு போய் தேவையான பொருள் வாங்கும்போதே நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா வந்து போயிடுச்சு ஐநூறுரூபாயில். சரின்னு மீதி காசு மட்டும் வந்து எடுத்து வந்து வச்சுருந்தேன். வாங்கினதில் நமக்கு மீதி வந்து காயின்லாம் கிடைக்கும் இல்லையா? இப்போ தான் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த காயின் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்லாம் என்ன பண்ணுவேன்னா, இருக்கிற சில்லற காசு பொறுக்கி வந்து கொடுத்துருவேன் கடைக்கு கொடுக்கணும் அப்படின்னா. இந்த வாட்டி வந்து சரி சேவ் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ தான் நம்ம கலெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சேவ் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவதாக ஸ்டார்ட் பண்ண ஹேபிட் என்னென்னா, புது நோட்டு வந்து கலெக்ட் பண்ணுறது. ஹேபிட் என்ன பண் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாரு அப்படின்னா கடைக்கு போய் நம்ம ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்குமே வாங்காமல் அதுலேருந்து ஒரு நூறுரூபா மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நூறுரூபா ஒரு வாரத்துக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுக்குறாரு அப்படின்னா அதுலேருந்து ஒரு நூறுரூபா எடுத்து வச்சு மீதி நானூறுரூபாய்க்குள்ளே மட்டும் செலவு வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பர்ஸில் போட்டு வந்து நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு சின்ன சேவிங்ஸாக மந்த் எண்டில் வந்து கிடைக்கும் இல்லையா? நோட்டு எல்லாருக்குமே வந்து கிடைக்கும் இல்லையா? கடைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னம்னா மெயினாக இந்த பத்து ரூபா நோட்டு தான் வந்து கொடுப்பாங்க. இதை டெய்லியும் ஒரு பத்து ரூபா சேவ் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வந்து கடைக்கு போவேன். அதனால் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போனோம்னா இருபது ரூபாய் எடுத்து வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் வந்து இருக்குது. மாதம் லாஸ்ட்டில் வந்து நம்ம கையில் வந்து எவ்வளோ காசு இருக்குது, சேவிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த காசை கொண்டு போய் நம்ம கடைக்கு தூக்கிட்டு ஒரு பர்ஸை தூக்கிட்டு போவோம் பார்த்தீங்களா, அதில் கொண்டு போய் வச்சிடக்கூடாது. ஏன்னா வச்சிட்டோம் அப்படின்னம்னா நம்ம டபக்குன்னு அதுதான் சேஞ்ச் வேணும்னு வந்து எடுப்போம். அதனால் அதில் வைக்காமல் நம்ம இந்த நூறுரூபா நோட்டு எடுத்து வைக்கணும்னு ஒரு குட்டி பர்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதை எடுக்க மாட்டோம். எந்த அதாவது எமர்ஜென்சின்னா டக்குன்னு போய் சேஞ்ச் இதுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு போய் நம்ம வந்து இந்த காசை வந்து எடுக்க மாட்டோம். இதை கொண்டு போய் வேறு ஒரு இடத்துல வந்து வச்சுருவோம். சரி, இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். நான் ஒரு புது பழக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதையும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுதான் வந்து சொல்லியிருக்கேன். மாத கடைசி ஆகட்டும் மாதம் ஃபஸ்ட் ஆகட்டும் கையில் காசு இல்லை செலவுக்கு என்னடா பண்ணுறதுன்னு குழப்பிக்கிட்டு இருக்கவே வேண்டாம். இருக்கிற பொருளை வச்சு பேனிக் ஆகாமல் நம்மளால் சிம்பிளாக வந்து செய்ய முடியும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.